தமிழக வரலாற்றின் ஒரு வீரனின் கதை. பிறந்து 1000 வருடங்களும் கடந்து ஒரு பேரரசனை இன்னமும் கொண்டாடுகிறது என்றால் அது ஒரே இனம், தமிழினம். யார் அந்த பேரரசன்? அப்படி தமிழ் இனத்திற்கு என்ன செய்தார் இவர்? எதனால் 1000 வருடங்கள் கழித்தும் அந்த அரசனை இன்னும் நாம் கொண்டாடுகிறோம்? இந்த தமிழ் இனத்தை உலக அறியச் செய்தாரே அந்த மாவீரன் பேரரசன், அது நம் மாமன்னன் RajarajaCholan என்று. ராஜராஜ சோழனை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? இந்த பதிவில் ராஜராஜ சோழனின் பற்றிய ஒரு வரலாறு. இந்த பதிவை பார்த்து தமிழ் லேக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோழர்களின் பெருமையை உலகறிய செய்வதற்காக ஒரு மாவீரன் பிறந்தான். அவர்தான் RajarajaCholan. அவருடைய ஆட்சியில் பல கனவுகளோடு, பல திட்டங்களோடு யோசித்து யோசித்து செய்து முடித்தான் RajarajaCholan. அதேபோல் நம் சோழ தேசத்தின் மக்களை பாதுகாக்க வேண்டும், காக்க வேண்டும், செழிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் இருந்தது. சுந்தர சோழனின் மறைவுக்கு பிறகு பட்டத்து அரசனாக நியமிக்கப்பட்டார் RajarajaCholan. ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு அவர் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு தகுதியுடையவனாக மாறினான். மீண்டும் அரசனாவதற்கு இடைப்பட்ட அந்த காலத்தில் ஆட்சியின் சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டார். நிர்வாக நெளிவு சுழிவுகளை அறிந்து கொண்டார். நாட்டை பற்றி தெரிந்து கொண்டார். அரசர் ஆவதற்கு முன்பே மக்களின் கஷ்டத்தையும் நாட்டின் வளர்ச்சியையும் முன்கூட்டி அறிந்து கொண்டுதான் ஆட்சியில் அமர்ந்தார் RajarajaCholan. இதுபோல் அடுத்தடுத்த பாகங்களில் விரைவில் காண்போம். இது போல வீடியோக்களை பார்க்க தமிழ் லேக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.